பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
Kovai new சித்தாபுதூரில் நூற்றி ஐம்பது படுக்கைகள் கொண்ட பிஜிஎஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி புதிய மருத்துவமனை திறப்பு விழா. கோவை நியூ சித்தாபுதூரில் நூற்றி ஐம்பது படுக்கைகள் கொண்ட பிஜிஎஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி புதிய மருத்துவமனை திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு விரிவான மற்றும் மேம்பட்ட மருத்துவ சேவைகளை வழங்குகிறது. இங்குள்ள இருதய மையத்தில் அறுவை சிகிச்சை இல்லாமல் இருதய இரத்த குழாய் அடைப்பை சரி செய்யும் இஇசிபி முறை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருதய நோயாளிகளுக்கு உகந்த உயர்தர சிகிச்சையாகவும் உள்ளது. பிரசவ மையத்தில் பேபியாமாவுடன் இணைத்து கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஒரு தனித்துவமான மற்றும் ஆதரவான சூழலை வழங்குகிறது. மேலும் குழந்தைகள் சிகிச்சை பிரிவில் கைதேர்ந்த குழந்தை நல மருத்துவர்கள் உள்ளனர். தம்பதிகளுக்கான ஆலோசனை மற்றும் குழந்தைகளுக்கான ஆலோசனை மையமாகவும் செயல்பட்டு வருகிறது. வசந்தா கருத்தரிப்பு மையத்தின் மூலம் குழந்தையில்லா தம்பதியினருக்கு சிறப்பான அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் குழந்தை பேறு கிடைக்க சிறப்பான மருத்துவர்கள் கொண்ட ஹைடெக் முறை மேற்கொள்ளப்படுகிறது. நிபுணத்துவம் பெற்ற முடிமாற்று மையம் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. அதிநவீன உள்நோயாளிகள் வசதிகள், அனைத்து நோயாளிகளுக்கும் வசதியான அறைகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்படுகின்றன. இதுகுறித்து பிஜிஎஸ் மருத்துவமனையின் இயக்குநர் கூறுகையில், கோயம்புத்தூர் மக்களுக்கு எங்கள் புதிய பன்முக சிறப்பு மருத்துவமனையின் கதவுகளை திறப்பதில் நாங்கள் நம்ப முடியாத அளவிற்கு உற்சாகமாக இருக்கிறோம். நோயாளியை மையமாக கொண்ட கவனிப்பு, அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் இரக்கமுள்ள அணுகுமுறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தி உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ சேவையை வழங்குவதே எங்கள் நோக்கம். இந்த நூற்று ஐம்பது படுக்கைகள் கொண்ட வசதி சமூகத்தின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான எங்கள் உறுதிப்பாட்டிற்கு ஒரு சான்றாகும் என்று கூறினார்.
மருத்துவமனை வந்து கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வந்தோம். இப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி பெட்டடாக அப்கிரேட் அப்கிரேட் பண்ணி இதை வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டியாக மாற்றி நியூ சித்தாபுதூரில் இப்போ அங்கே ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதில் வந்து கார்டியாலஜி, ஜெனரல் மெடிசன், லாக்டாலஜி, அதே மாதிரி குழந்தைகள் அவங்களுக்கு வந்து I V F test tube baby centre plus baby அம்மா பர்த்திங் சென்டர்னு சொல்லி குழந்தைகளுக்கான தனி பிரிவு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் யூனிட்டு, இந்த மாதிரி பல துறைகள் சார்ந்த மருத்துவமனையாக இயங்குறோம். இங்கே எல்லா விதமான ஸ்பெஷலிஸ்ட்டும் அவைலபிலிட்டி இருக்காங்க. Twenty four into seven emergency care. So even with cath lab, coronary angiogram, அதே மாதிரி மாரடைப்பு வந்தவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி கேர் ஃபெசிலிட்டிஸோட இங்கே சிறப்பாக செயல்பட்டு வரோம். இது எங்களோட ஃபர்ஸ்ட் பிரான்ச். ஸோ இதுக்கப்புறம் எங்களோட வந்து ஸ்ரீலங்காவில் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். அதுக்கப்புறம் பாலக்காட்டுலேயும் விரிவுபடுத்தி பண்ணலாமான்னு இருக்கிறோம்.